போகுமா?
உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த தீர்ப்புக்கு எதிராக மொத்தம் 20 அப்பீல், ஒரு அப்பீல் இல்லை, 20 அப்பீல். வக்ஃபுலேருந்து, தனிநபர்லேருந்து, அறநிலையத்துறையிலேருந்து, போலீஸ் கமிஷனர்லேருந்து, கலெக்டர்லேருந்து, ஹெச்ஆர்என்சிலேருந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட் பாக்கி இருக்குதோ, இன்னும் வந்து வேறு ஏதோ சம்பந்தம் இல்லாமல் ஏதோ வந்து நீர்வளத்துறை அப்படின்னு சொல்லிக்கிட்டா யாரும் வராமல் போனாங்க, அவ்வளோதான். எல்லா துறையிலும் கொண்டு வந்துட்டு 20 அப்பீல் அங்கே அத்தனையுமே சேர்த்து கிட்டத்தட்ட 15-20 நாளைக்கு மேலே நிதானமாக விசாரித்து இரண்டு தரப்புகளையும் பார்த்து ரொம்ப தெளிவான தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன போல இது உச்ச நீதிமன்றம் போகும். ஏன்னா அவங்களுக்கு வந்து இது வந்து திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவதா இல்லையாங்கிறது இல்லை பிரச்சனை, சிறுபான்மையினருடைய பாதுகாவலர் யாருங்கிற பிரச்சனை. சிறுபான்மையினருக்கு சம்பந்தமே இல்லாத போது சிறுபான்மையினருக்கு இதில் எந்த உணர்வும் பாதிக்கப்பட போறல. திரு ராம ரவிக்குமார் அன்னைக்கு பேட்டி கொடுக்கும்போது சொல்றார், நாங்கள் இஸ்லாமியர்களுடைய எங்கே பிரச்சனைக்கு போகணும், எங்களுக்கு இஸ்லாமியர்களுக்கும் பேச்சே இல்லையே, நாங்கள் அந்த பக்கம் போகவே இல்லையே, நாங்கள் கோவிலில் எப்பா தீபம் ஏற்றுங்கன்னு சொல்கிறோம், அவங்க ஏற்றிருந்தாங்கன்னு வேலை முடிஞ்சு போச்சு. இல்லை எங்களை ஏற்று விடுங்கப்பான்னோம், அது பண்ணாலும் வேலை முடிஞ்சு போச்சு. ரெண்டுமே பண்ண விடாம பண்ணக்கூடாதுன்னு தடுத்துட்டு அவர்களை கூட எடுத்தது வந்து அறநிலையத்துறை. ஸோ இஸ்லாமியர்களுக்கு இங்கே எந்த மன வருத்தமும் கிடையாது, அவர்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஸோ இவர்கள் வந்து அப்பீலுக்கு வந்து அரசாங்கம் தான் போகுது. அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம வந்து போனால் விஜய்க்கு விழக்கூடிய 4 ஓட்டை தடுக்க முடியுமான்னு பார்க்கறக்கா போவாங்க.